மச்சான் என்னென்னு சொன்னால் வந்திருக்கிற இடம் வந்து தேற்றாத்தீவு பால்மணல் மேடு ஊரு
ஓ
ஸ்ரீ பாலமுருகன் ஏரியாவில் வந்திருக்க நிர்வாகம் மச்சான். இது என்னன்னு சொன்னால் இந்த கோபுரம் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கணும். கோயில் பாலமுருகன் கோயில்ற வேலைப்பாடுகள் முடிஞ்சு மச்சான்.
முடிஞ்சு
கும்பாபிஷேகம் வருது. கிரியை வந்து வந்து 2025 8ஆம் மாதம் 17ஆம் தேதி கிரியை ஆரம்பிக்க போகிறாங்க மச்சான்.
14ஆம் தேதி ஆரம்பம்.
இந்த கோயில் எப்படி உருவாக்கப்பட்டது வரலாறுகளை கேட்போம். சரியா மச்சான்? நிர்வாகங்கள் தான் என்ன மாதிரி எப்படி எப்போ ஆரம்பிச்சது?
இது வந்து அம்பரகந்தசாமி அவர்களால தான் இந்த கோயிலை கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆ
கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்கு பிறகு அவங்க கும்பாசம் பண்ணி அதுக்கு பிறகு ஒரு குடிலா தான் இருந்தது.
ம்
அதுக்கு பிறகு நம்மளோட கோஆபரேஷன் சொல்லி ஒரு டீமோடு வந்து அதில் வந்து கோயிலை அமைச்ச முதல் அதை அமைச்சு போட்டு அதுக்கு பிறகு தம்பியப்பா ராசநாயம் அவர் வந்து கோயிலுக்கு கட்டிடம் எல்லாம் கட்டி, சாரி தம்பியப்பா பாக்கியராசா அவர்கள் வந்து கோயிலை கட்டி எல்லாம் புனரமைச்சு இருந்தது.
ஆஹா ஓமா ஆமாம்
அது நீண்ட காலமாக அதுக்கு பிறகு வளர்ச்சி வரல.
அப்படியே கிடந்து வளர்ச்சி வரல.
அதுக்கு பிறகு தம்பியப்பா மகேந்திரராசா அவர்கள் ஆதரவோட இந்த கோயிலை உடைச்சி அதுக்குரிய ஏற்பாடை செஞ்சு புதுசாக கட்டணும் என்ற நிலைப்பாட்டுக்கு வந்தது.
ஆஹா
அதுக்கு பிறகு அவர் வந்து அதுக்கு பிறகு ஒரு நிர்வாக மாற்றம் ஒன்று இந்த கோயிலில் நடந்தது.
ம்
அதோட அவர் அனுசரணையோடையும் பொதுமக்கள் ஆதரவோடையும் இந்த கோயில் அமைக்கிறதுக்கு ஏற்பாடு செய்து கோயில் அமைச்சு கோபுரம், இந்த மூலஸ்தானம், பரிவார தெய்வங்கள் எல்லாம் பொதுமக்கள் தனிப்பட்ட ரீதியில் எடுத்து கட்டி எல்லா இதுவும் வந்ததுக்கு பிறகு கோபுரமும் அமைக்கப்பட்டு அதுக்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் அது கொஞ்சம் கட்டிடமே அமைஞ்சிருந்தது.
ம் ம்
அதுக்குரிய கும்பாபிஷேக விஷயம் ஒன்று வரக்குள்ள ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட்டு அதுக்கு பிறகு பாக்கியராசா கமலநாதன் அவர்கள் அதுக்கு தலைவராக வந்ததுக்கு பிறகு மிகவும் விமர்சையாக இப்போ கும்பாபிஷேக நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கு. அதை பொதுமக்களோட தான் எல்லா ஆதரவோடையும் செய்யப்பட்டது.
ஆ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பத்துலேருந்து கொண்டு வந்ததுதான்.
ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் வந்து இப்ப கும்பாசம் இந்த 25ஆம் ஆண்டு 8ஆம் மாசம் 20ஆம் தேதி கும்பாசத்துக்கு நிலைமைக்கு வந்திருக்கு.
கடைசி கட்டத்தில் அவர் வந்துக்கிறாரு.
இது அதுக்கு சுருக்கமான வரலாறு.
ஆஹா சுருக்கமான வரலாறு விரிவா சொல்ல போனால் நிறைய வரும்.
இது எல்லா பொதுமக்கள் நிறைய வரும், நிறைய வரும், அது தேவையில்லை தானே.
அப்ப
இதுக்குரியது தான் இது. வேற ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுல எந்த வேறையும் விட்டு கொடுக்கல, எல்லாரும் ஒத்துழைச்சு தான் இது நடக்குது. பொதுமக்கள் ஆதரவு கூடிய பங்களிப்பையும் செலுத்திருக்காங்க. தனிப்பட்ட ரீதியையும் வெளிநாடு எல்லா சகலரும் இது செஞ்சிருக்காங்க.
எல்லா சகல இருக்கு. நீங்கள் என்ன சொல்ல போறீங்களா மச்சான்?
இல்லை, அவர் சொன்ன சரி.
சொன்ன சரியா?
எதையும் சொல்றேன்னா சொல்லுங்க.
இது உங்களோட வரலாறு ஆறு ஆறு நிர்வாகம் என்ன மாதிரி அந்த விரிவா சொல்லி தேலானே, ஒரு பிரச்சனையும் இல்லை.
எல்லாம் முடிஞ்சு, எல்லாம் எல்லாம் சொல்லித்தமோ, ஒரு பிரச்சனையும் இல்லை.
பக்கா மச்சான். இது வந்து 2025 8ஆம் மாசம் 8ஆம் மாசம் 17 கிரிவை தொடங்குது மச்சான்.
8ஆம் மாசம்
அதுக்கு பிறகுதான் என்ன காப்பு 2 நாள்ல 2 நாள்.
2 நாள் 18
இது என்னன்னு சொன்னா எல்லா மக்களும் வரணும் இந்த இடத்துக்கு.
இடத்து
முருகப்பெருமான் மச்சான். இது வந்து ஸ்ரீ பாலமுருகன் சரியா மச்சான்? மற்ற ஊர் வந்து தேட்டாதீவு மணல் பால் மணல் மேடு, பால் மணல் மேடு மச்சான் அந்த ஏரியா சரியா?
பால்மணல் மேடு.
அதுக்கிடையில இவங்க வேலைப்பாடு எல்லாம் கம்ப்ளீட் ஆகுதுண்ணே.
ஓ வராங்க.
இப்ப கொஞ்சம் பெயிண்ட் அடிச்சு வராங்க. இப்ப 2 நாள் எண்ணெய் காப்பு, 2 நாள் எண்ணெய் காப்புக்கு முடிஞ்சது பிறகு 20ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடக்க போகுது மச்சான். கொடியேற்றம் இருக்குதானே?
இல்ல, மண்டலாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கொடியேற்றம்.
மங்களாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்ப முடியுது?
2ஆம் தேதி முடியுது. 2ஆம் தேதி கொடியேற்றம் தான்.
2ஆம் தேதி கொடியேற்றம் முருகப்பெருமான்.
கொடியேற்றம். அது 10 நாள் திருவிழா. அதுக்கப்புறம் 12ஆம் தேதி தீர்த்தம்.
அதுக்கப்புறம் திருவிழா. 12ஆம் தேதி தீர்த்தம்.
தீர்த்தம் தீர்த்தம் எல்லாம் கட்டி கொண்டு கங்கையெல்லாம் முடியுது.
தீர்த்த குளமெல்லாம் இந்த மாதிரி கங்கையெல்லாம் முடிஞ்ச கட்டி முடிஞ்சு கட்டி முடிஞ்சு.
கட்டி முடிஞ்சிடும், அதுக்குள்ள முடிஞ்சிடும். அதுக்கு எல்லாம்
அதுக்கிடையில மச்சான் 21ஆம் தேதி இது மியூசிக் ப்ரோக்ராம் இருக்குண்ணே.
மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கு. ஓ,
மியூசிக் ப்ரோக்ராம் இருக்கு. நல்ல சட்டப்படியா சோடிச்சாங்களா ஏரியா காட்டுங்க மச்சான். நம்மள காட்டுற சும்மா காட்டுங்களா எடுத்து அப்படி காட்டுங்க.
அங்கால திரும்பி பாருங்க.
இந்த பாருங்க, நல்ல பெரிய ஒரு வீதி மச்சான். வேற என்ன கதைக்கிறேன்டா சொல்லிட்டு போகலாம். நம்மளோட ஆக்களை பாருங்க மச்சான். நம்ம பேட்டி எடுக்கிற நேரம் இவங்க நமக்கு பார்த்துட்டு இருக்காங்க. பரவாயில்ல, சந்தோஷம். என்ன ஓ.
எல்லாத்தையும் பிடிக்கும், எல்லாத்தையும் பிடிக்கும்.